வணக்கம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் Senthil Industries. மேலும் ஒரு புது டிசைனில் களை எடுக்கும் கருவிங்க. இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்குது. நீங்கள் நல்லா சுலபமாக தள்ளிட்டு போகலாம். நல்லா நிறைய ஏரியா குறி குறுகிய நேரத்தில் நிறைய ஏரியா எடுக்கலாம். இது இந்த இதில் டூல் எல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்லேருந்து பன்னெண்டு இன்ச்சு வரைக்கும் செய்கிறோம். எட்டு இன்ச்சு மாடல்லையும் டூல் வாங்கிக்கலாம், பன்னெண்டு இன்ச்சும் இருக்குது, அகலத்துலேயும் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து ஸ்டீல் பிளேடில் களை எடுக்கும் கருவி. இதை வந்து இதில் ஃபிட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக சுலபமான முறையில் வந்து ஃபிட் பண்ணிக்கிற மாதிரி செஞ்சுருக்கிறோம். இது வந்து மூணு கொழுவு, இதுவும் அப்படித்தான் ஈஸியாக ஃபிட் பண்ணி நீங்கள் களை எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் உங்களுக்கு. ரெண்டு மூணு டூல் இது கூட வருதுங்க இந்த வண்டி கூட. களை எடுக்கும் கருவி, பார் போடுறது, அது போக மூணு கொழு மூணு கொடுக்குறோம் அந்த வண்டி கூடயே. இது தேவைப்படுவோர் கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சி வைக்கிறோம். தமிழ்நாடு முழுசும் வந்து அனுப்பிச்சி வைக்கிறோம்.